பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அடிக்கடி ஊழியர்கள் விடுப்பு எடுப்பதால் அலுவலகமே காலியாக காட்சியளிப்பதோடு பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களுக்கு தீர்வு காணாமல் பல மாதங்களாக மனுதாரர்கள் அலைக்கழிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தாசில்தார் மற்றும் மண்டல துணை தாசில்தார் ஒருவரை தவிர மற்ற அனைத்து பிரிவிலும் பெண் ஊழியர்களே பணிபுரிந்து வருகின்றனர். அதனால் பெண் ஊழியர்கள் அடிக்கடி விடுப்பில் சென்று விடுவதால் அலுவலகமே காலியாக காட்சியளிப்பதோடு பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு தீர்வு காண முடியாமல் பல மாதங்களாகவும் வருடங்களாகவும் கிடப்பில் உள்ளது. மனுதாரர்கள் அலைக்கழிக்கப்படும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் இந்த அவல நிலைக்கு தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.